நல்வாழ்த்துக்கள் இருபத்தி நான்காம் ஆண்டு பிறக்க இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பனிரெண்டு ராசி என்பர்களுக்கும் குறிப்பாக உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களுக்கும் அன்பு நண்பர்களுக்கும் அனைவருக்கும் அனைத்து ஜீவராசிகளுக்கும் இந்த நான்காம் ஆண்டு ரொம்ப கலர்ஃபுல்லா சூப்பரா அமைய போகுது அமைய வேண்டும் என்று நான் அன்னை வாராகி தேவியிடம் வரம் கேட்கின்றேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நிச்சயமா எல்லாருக்குமே ஓரளவுக்கு

அப்ப சனிப்பயிற்சி ராகு கேது பயிற்சிகள் எதுவும் இல்லை ஒரே ஒரு குரு பயிற்சி மட்டும் இருக்கு அவர் வந்து மேஷ ரிஷப ராசிக்கு பயிற்சி அடைய போகிறார் மேற்படி குறிப்பிட்டு சொல்லும்படியாக கிரக அமைப்புகள் மிகவும் சிறப்பானதாகவே அமைந்துள்ளது சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று காலபுருஷனுக்கு லாபஸ்தானத்திலே அமைந்திருக்கிறார் காலப்பொருட்டுக்கு பதினோராவது வீட்டில உழைச்சு வாழக்கூடிய உழைப்பை பெரிதும் ஆட்சி பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரம் நாட்டினுடைய பொருளாதார வளர்ச்சி அதிகமாக உயரும் நாட்டின் பொருளாதாரங்கள் உலகத்தினுடைய பொருளாதாரமே கூட உயர்ந்து வருவதற்கு வளர்ந்து வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு அதே சமயம் மேலை நாடுகளாக இருக்கக்கூடிய பிரிட்டன் யூரோப் கண்ட்ரிஸ் மற்றும் யுஎஸ் கண்ட்ரி அந்த மாதிரியான கண்டங்கள் அந்த மாதிரியான நாடுகளுக்கு பொருளாதாரத்தில் சிக்கல்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்புகள் நம்முடைய பாரத தேசத்தை பொறுத்தவரையில் உலக அளவில் தலைநிமிர்ந்து இருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருஷமாக இந்த வருடம் அமைகிறது அப்போ நமக்கு எல்லாம் எப்படி இருக்க போகுது ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடந்தர் மாசாமி வீடு கட்டில்லாமா கல்யாணம் பண்ணிடலாமா ஆரோக்கியம் மேம்படுமா கடன் சுமையில கடன் பிரச்சனை எல்லாம் திருந்துடுமா வாருங்கள் அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்கள் ஒருவருக்கும் ஒவ்வொருவருக்கும் எப்படி இருக்க போகுது அப்படிங்கறத நம்ம பார்க்கலாம் ஹேப்பி நியூ இயர் ஹாப்பி நியூ இயர் அன்பார்ந்த துலாம உலகம் முழுவதும் வாழக்கூடிய துலாம ராசினியர்களே இனி ஆங்கில புத்தாண்டுகள் வாழ்த்துக்கள் பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லாருடைய வாழ்விலும் மிக சிறப்பான ஒரு வளர்ச்சி மகிழ்ச்சியை தர இல்லந்தோறும் மகிழ்ச்சி பொங்கட்டும் இந்த இங்கிலீஷ் வருஷம் துலாம ராசிக்கு எப்படி இருக்கும் துலாம் ராசியை பொறுத்தவரையில் இந்த ஆங்கில புத்தாண்டு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா எல்லா வகையிலும் காரிய தடைகள் இருந்திருக்கும் கடந்த காலங்கள்ல சொல்லணும்னாக்கா ஒரு மூணு நாலு வருஷமா நான்கு ஆண்டுகளாகவே நம்ம துலாம் ராசி என்பர்களுக்கு அவ்வளவு சிறப்பானதா இல்லை அப்படின்னு தான் நம்ம சொல்லணும் நிறைய ட்ரவுல்ஸை வந்து அவங்க சந்திச்சிருக்காங்க அந்த மாதிரி காரிய தடைகள் செயல் தடைகள் எடுக்கிறதெல்லாம் தடைப்படுதுங்க சாமி எடுக்கிற முயற்சிகள் எல்லாம் தடைபடுதுங்க சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய நம்முடைய துலாம் ராசி அன்பர்களே இந்த ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியான வருஷமா அவங்களுக்கு இருக்க போகுது ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தி ஒன்னு இருபத்தி இருபத்தி மூணு இந்த நாலு வருஷத்தை காட்டிலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ரொம்ப சந்தோஷமா ஒரு கலர்ஃபுல் வருஷமா உங்களுக்கு அமையப் போகுது அதற்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா கிரக அமைப்புகள் ரொம்ப முக்கியம் உங்க ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சனி பகவான் அமைந்திருக்கிறார் வருஷம் பிறகு வந்து கடைசி நாள் வருடம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரையிலும் கிரக அமைப்புகள் சிறப்பாக உள்ளன அஞ்சிலே சனி பகவான் ஆறிலே குரு பகவான் இப்போ ராசிக்கு ஏழாம் இடத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் எட்டுக்கு போய் மறைய போறார் இந்த குரு உங்களுக்கு எட்டில் மறைவது சிறப்பு ஏன்னா மூணுக்கும் ஆறுக்கும் உடையவன் அந்த குரு பகவான் எட்டுல போய் மறைஞ்சுக்க போறாரு அப்ப கிரக அமைப்புகள் கேது ராசியை ஒட்டி வெளியில போயிடுச்சு ஆறு பன்னெண்டாக அமைந்துள்ளார் அவர் எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி என்பர்களே கடந்த நாலு வருஷமா நீங்க பட்ட கஷ்டம் உங்களுக்கு இருக்கக்கூடிய விலகி நல்ல ஒரு வளர்ச்சி தரக்கூடிய வருஷமா இந்த வருஷம் அமைகிறது சந்தோஷமான வருஷமா இருக்கும் எல்லா வகையிலும் முன்னேற்றம் குறிப்பா தொழில் துறைகள் எப்படி இருக்கும் தொழில் துறைகளை பொறுத்தவரையில் துலாம் ராசி என்பவர்களே நீங்க எந்த பிசினஸ் செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரிதான் அது உள்நாட்டு தொழிலாக இருக்கலாம் வெளிநாட்டு தொழிலாக வெளிநாட்டுல பிசினஸ் பண்ணக்கூடியவர்களாக இருக்கலாம் மேபி ஷேர் மார்க்கெட்டா இருக்கலாம் ஸ்டாக் மார்க்கெட்டா இருக்கலாம் பைனான்ஸ் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க பைனான்ஸ் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவாங்க கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க பெரிய பெரிய கமிஷன் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல ட்ரஸ்ட் அதெல்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க அதுக்கு டிரான்ஸ்பர் பண்ணக்கூடியவங்க அல்லது ஒரு ஆஃபீஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க பெரிய பெரிய ஃபேக்டரி சிப்காட் நிறுவனங்கள் மேனுஃபேக்சரிங் யூனிட்ஸ் அதே போல பேக்கிங் இண்டஸ்ட்ரி ஷோரூம் வச்சு பெரிய பெரிய ஷோரூம்ஸ் எல்லாம் வச்சு நடத்தக்கூடிய கோல்டு டெக்ஸ்டைல்ஸ் அது வந்து மோட்டார் ஸோ பெரிய பெரிய ஷோரூம்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க அதே போல மால் சென்டர்ஸ் ஐடி சென்டர்ஸ் ஐடி பார்க் ஐடி ஃபீல்ட்ல இருக்கக்கூடியவங்க மெயினா ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ணக்கூடிய இன்னைக்கு அதுதான் ரொம்ப பெரிய ட்ரெண்டா ஸ்டார்ட் அப் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் அதே போல ரெண்டல் பிசினஸ் பண்ணக்கூடியவங்க இன்னும் சொல்ல போனா எக்ஸ்போர்ட் இம்போர்ட் கம்பெனிஸ் அதே போல பிளவர் எக்ஸ்போர்ட் பண்ணலாம் அல்லது விவசாயம் சார்ந்த பொருட்கள் எக்ஸ்போர்ட் இம்போர்ட் பண்ணலாம் பூ வியாபாரம் பண்ணக்கூடியவர்கள் கார்மெண்ட்ஸ் கோல்டு ஹோல்சேல் பிசினஸ் பண்ணக்கூடியவர்கள் விவசாயம் பண்ணைகள் வச்சு நடத்தக்கூடிய கால்நடை பண்ணைகள்லாம் வச்சு நடத்தக்கூடியவங்க இன்னும் எத்தனை எத்தனை தொழில் நீங்க எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு தொழில ஒரு அபிரமிதமான வளர்ச்சி காத்திருக்கிறது துலாம் ராசி அன்பர்கள் நல்ல அற்புதமான வளர்ச்சி தொழில நல்ல முன்னேற்றம் தொழில்ல லாபம் கிடைக்கும் இல்ல சாமி நான் ஆல்ரெடி ஒரு கம்பெனி வச்சிருந்தோம் இல்லை க்ளோஸ் பண்ணிட்டோம் அல்லது நான் ஒரு கடை வச்சிருந்தேன் நிறைய ப்ராப்ளம் வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனை மறைமுகமான பிரச்சனை நான் கொடுத்துட்டு வந்துட்டேன் பட் நான் நிறைய ஸ்டார்ட் பண்ண லாஸ் ஆகிட்டேன் இந்த மாதிரி டிஃப்ரெண்ட் ஸ்டோரிஸ் நீங்கள் இந்த மாதிரி என்னதான் வித்தியாசமான கதைகள் சொன்னாலும் நிச்சயமாக உங்களுடைய தோல்விகள் என்ன என்பது எனக்கு தெரியும் துலாம் ராசி என்பர்களே கவலை வேண்டாம் இது பிறக்கின்ற இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்களுக்கு அற்புதமான வருஷமாக தொழில் அமைப்புகளுக்கு உள்நாடாக இருந்தாலும் வெளிநாடாக இருந்தாலும் பிசினஸ் நல்ல இருக்கும் பிசினஸ் நல்ல நடக்கணும்னா மெயின் ஒரு விஷயம் பண தேவை அந்த எந்த வருஷம் உங்களுக்கு சிறப்பா இருக்கும் மகாலட்சுமி யோகம் கிடைக்கும் மணில மகாலட்சுமி அப்படின்னு சொல்வதை போல ராசிநாதனே சுக்கரன் தான் உங்களுக்கு கவலை வேண்டாம் உங்க ராசிநாதனுடைய இன்னொரு வீடான உங்களுக்கு எட்டாவது வீடாக விளங்கக்கூடிய சுக்கரனுடைய வீட்டில் குரு வந்து தங்க போகிறார் மார்ச் மாசத்துல இருந்து அப்படி பார்க்கின்ற பொழுது அதிலும் ஒரு நல்ல வளர்ச்சி அதிலும் ஒரு நல்ல அற்புதமான வளர்ச்சி மகிழ்ச்சியான வருஷமா இந்த வருஷம் உங்களுக்கு இருக்க போகுது மெயினா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் வம்பு வழக்குகள் துலாம் ராசி எம்பர்களே உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் எங்க முப்பது கோடி கடன் ஐம்பது கோடி கடன் நாலஞ்சு கோடிக்கு கடன் ஏமாந்துட்ட சாமி கொடுத்து ஏமாந்துட்ட பணம் கொடுத்த எங்க திரும்ப கிடைக்கல அப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இருக்குமே ஆனால் கொடுத்த பணம் திரும்பும் அது எவ்வளவு பெரிய பணமானாலும் சொல்றதா அதுக்கெல்லாம் பரிகாரங்கள் உண்டு அதுக்கெல்லாம் ஒரு வழி உண்டு ரகசியம் உண்டு கொடுத்த பணம் திரும்பும் அதே போல கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பு தகுதி உங்களுக்கு கிடைக்கும் எல்லாம் எல்லாமல்லாம் முருகப்பெருமான சிவசுப்பிரமணிய கடவுளுடைய கருணை கடன் சுமைகள் குறையும் நல்லது நடக்கும் அதே போல தேவையில்லாத வம்பு வழக்குகள் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் அல்லது மேஜிகா இருக்கலாம் இருக்கலாம் செய்யாத குற்றங்களுக்கான தண்டனைகள் வீண் படி அனுங்கள் இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் வேலை செய்கிற இடத்துல தொழில் பண்ற இடத்துல குடும்பத்துல அக்கம் பக்கத்துல வெளியில சோசியல் சர்வீஸ் பண்ணக்கூடிய இடங்கள்ல உதவிக்குன்னு போன சாமி தடைகள் செயல் தடைகள் கால நேர தடைகள் எல்லாம் விலகுகிறது துலாமராசி சந்தோஷமான வாழ்க்கை அப்போ இந்த மாதிரியான கால நேர தேச அவஸ்தை அந்த நேர அவஸ்தை கால அவஸ்தை விலகி துலாமராசிக்கு மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகிறது அதே போலதான் வேலை வாய்ப்புகள் வேலை வாய்ப்புகள் எடுத்துக்கிட்டீங்க சரி உன்னோட எனக்கு அனுப்பிவிடுக்குறேன் எல்லாத்த மட்டும் இப்பவே எனக்கு அனுப்பி வேலை வாய்ப்புகள் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா வேலை வாய்ப்புகள் சிறப்பானதாக இருக்கும் வேலை வாய்ப்புகள் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும் எனக்கு வேலையே கிடைக்கல சாமி நான் வேலைக்கு போய் வருஷம் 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 ஆறு மாசம் ஆகுது இப்பதான் எனக்கு வேலை போச்சு எனக்கு என்ன வேலை கிடைக்கல நிச்சயமாக வேலை வாய்ப்புகள் உருவாகும் வேலையில நல்ல முன்னேற்றங்கள் ஏற்படும் ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு வாய்ப்புகள் உண்டு அது உள்நாட்டு இருக்கலாம் வெளிநாட்டில் வேலை செய்யக்கூடியவர்களாக இருக்கலாம் உலகத்தில் இருந்தாலும் சரிதான் அது பிரைவேட் ஜாபா இருக்கலாம் கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம் வேலையில் சிறந்து விளங்குவீர்கள் கவலை வேண்டாம் துலாம் ராசி என்று இல்லை சாமி எனக்கு வேலை செய்கிற இடத்துல ஒரே பிரச்சனையாக இருக்குது வேலை செய்கிற இடத்துல ஒரே மனசில் குழப்பமாக இருக்குது பயமாக இருக்குது என் பாச என்ற நல்லா பேசிக்கிட்டு தான் இருக்கு பேச மாட்டேங்கிறார் சாமி அல்லது வேலை செய்கிற இடத்துல ஒரு சில பிரச்சனைகள் இருக்கு சாமி அவர் ஹையர் பொசிஷன் நல்ல ஒரு உயர்ந்த ரேங்க்ல இருப்பாங்க மாசம் ஒரு நாலு லட்ச ரூபா அஞ்சு லட்ச ரூபா சம்பளம் சம்பளம் வாங்குவாங்க அவங்களுக்கும் பிரச்சனை அப்போ வேலை செய்யும் இடத்தில் பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த பிரச்சனைகள் விலகும் துலாம் ராசி யார் உங்களை போட்டியா நினைக்கிறாங்களோ யார் உங்களை எதிரியா நினைக்கிறார்களோ யார் உங்களை வீழ்த்தனும் அழிக்க வேண்டும் என்று நினைக்கிறார்களோ அவங்களுடைய எண்ணங்கள் எல்லாம் மாறும் உங்களை வாழ வைக்கணும்னு அவங்களுக்கு தோணும் அந்த மாதிரியான நல்ல கால நேரமாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமைகிறது வேலைவாய்ப்புகளிலே சிறந்து விளங்குவீர்கள் குழப்பம் மன பயம் இருக்குமே ஆனால் மனக்குழப்பம் அல்லது மன பயம் இருக்குமே ஆனால் தேவையில்லாத மனசுல ஒரு பயம் எம பயம் அவர்கள் அல்லது தேவையில்லாத பயம் உடல்நிலை ஆரோக்கியம் சம்பந்தப்பட்டது சம்பந்தமே இல்லாம பயம் இருக்கும் அந்த மாதிரியான பயங்கள் இருக்குமே ஆனால் நிச்சயமாக துலாம் ராசி என்பதிலே அந்த மன பயம் விலாகும் அதே போல மனசில் இருக்கக்கூடிய குழப்பங்கள் விலாகும் துலாம் ராசியை பொறுத்த வரையில் எப்போ கேட்கு உங்க ராசியை விட்டு வெளியில போனாலும் அன்னைக்கே உங்களுக்கு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு பின்னாடியே வரக்கூடிய இந்த ஆங்கில புத்தாண்டு எல்லா வகையிலும் நம்முடைய துலாம் ராசி அன்பர்களுக்கு ஒரு நல்ல மகிழ்ச்சியை வளர்ச்சியை தரப்போகிறது அதே போல அந்த ரியல் எஸ்டேட் பண்ணக்கூடியவங்க பில்டர்ஸ் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க கனிம வளங்கள் அந்த தொழில் செய்யக்கூடியவங்க குரூப் ஆஃப் கம்பெனிஸ் ஒரு பத்து பத்து பதினஞ்சு கம்பெனி ஒன்றா வச்சு நடத்தக்கூடிய குரூப் ஆஃப் கம்பெனிஸ் கார்பரேட் நிறுவனங்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகும் அவங்களுக்கு இருக்கக்கூடிய எதிரிகள் காணாம போவோம் எதிரிகளுடைய தொழில் குறையும் தொழில்ல வேலை செய்யற இடத்துல வெளியில பழகக்கூடிய இடங்கள்ல எதிரிகளுடைய தொந்தரவுகள் குறையும் இதைத்தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடுத்து சொல்கிறது அதே போல பதவிகள் உயர் பதவிகள் அரசியல் இருக்கலாம் அரசியல் தலைவர்களாக இருக்கலாம் சினிமா துறையாக இருக்கலாம் மீடியா துறையாக இருக்கலாம் அல்லது சோஷியல் சர்வீஸ்ல நிறைய போஸ்டிங் கவர்னர் போஸ்ட் அப்போ பதவி போட்டிகள் இருக்குமே ஆனால் அந்த பதவி போட்டிகள் விலகும் துலாம் ராசி அன்பர்களே அப்ப கடன் பிரச்சனை குறையும் அதே போல குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும் கணவன் மனைவியிடையே ஏதேனும் வேறுபாடுகள் கருத்து வேறுபாடுகள் இருக்குமே ஆனால் அந்த கருத்து வேறுபாடுகள்லாம் விலகி நல்ல முறையில் குடும்பத்தில் மகிழ்ச்சி உருவாகும் மருமகள் கோச்சு போயிட்டாங்க சாமி பசங்களை கூப்பிட்டு போயிட்டாங்க போனவங்க வீடு திரும்புவாங்க வீட்டை விட்டு ஒருத்தர் காணாமல் விட்டு போயிடுச்சு பையன் வெளியே போயிட்டான் கேட்டு போயிட்டான் அப்பாட்ட பேசல அம்மாட்ட பேசல இந்த மாதிரி குடும்ப உறவுகளுக்குள் இருக்கக்கூடிய மன கஷ்டங்கள் விலகும் பிரிந்த உறவுகள் மீண்டும் ஒன்று சேர்வதற்கு வாய்ப்புகள் உண்டு அது எப்பேற்பட்ட மந்திர மாந்திரிக தோஷங்கள் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருந்தாலுமே கூட கவலை வேண்டாம் துலாம் ராசி என்பர்களே பிறக்கின்ற இந்த ஆங்கில புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு உங்க குடும்பத்தை நல்லபடியா சேர்த்து வைக்கும் அதே போல வம்பு வழக்குகள் கோர்ட்டு கேஸ் போலீஸ் கேஸ் டிபார்ட்மெண்ட் வைஸ் நடக்கக்கூடிய என்கொயரி துறை ரீதியான நடவடிக்கைகள் இதெல்லாம் இருக்குமே ஆனால் நிச்சயமா அதெல்லாம் உங்களுக்கு வரா மாதிரி உங்களுக்கு நடக்கிற மாதிரி அம்பாளுடைய உத்தரவு அம்பாளுடைய ஆசிர்வா அதெல்லாம் செய்ய முடியும் இதெல்லாம் நடக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்பது கடந்த மூன்று ஆண்டுகளை விட இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு விட இருபத்தி நாலு உங்களுக்கு ரொம்ப பெட்டரா இருக்க போகுது துலாம் ராசி அன்பர்கள் அதே போலத்தான் திருமண யோகம் திருமண யோகத்தை பொறுத்தவரையில நிச்சயமா மங்கள விசேஷங்கள் நடைபெறும் நடக்கும் குழந்தை கல்யாணம் கவலை வேண்டாம் குழந்தை பாக்கியம் உருவாகும் ஆரோக்கியம் நல்ல முறையில சிறப்பான முறையில ஆரோக்கியம் இருக்கும் ஆரோக்கியம் மேம்படும் இன்னும் சொல்ல போனால் நோய் நொடிகள் விலகும் உடம்பு சரி இல்லாமல் இருக்கிறாங்க கவலையே வேண்டாங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நல்ல முறையில் ஆரோக்கியம் மேம்படும் உண்மையான மருந்து உண்மையான மருத்துவம் கிடைக்கும் அப்போ ஆரோக்கியம் மேம்படும் அதே போல துலாம் ராசி என்பர்களே திருமண யோகங்கள் கைகூடும் முதல் திருமணம் இரண்டாவது திருமணம் தடைப்பட்ட திருமணம் தள்ளி போன திருமணம் வயோதிக திருமணம் வயசான காலத்துல வரக்கூடிய ஆசைகள் நடக்கலாம் சாமி முப்பது வயசாக முப்பத்தஞ்சு வயசான பொண்ணுக்கு திருமண யோகங்கள் கூடும் திருமணங்கள் நடைபெறும் குழந்தை பாக்கியம் உருவா பிரிந்த உறவுகள் ஒன்று சேர்வார்கள் இன்னும் சொல்ல போனால் துலாம் ராசி என்னுடைய ஆரோக்கியம் மேம்படும் தொடர்ந்து உடம்பு படுத்திக்கிட்டே இருக்கு உடம்பு ஏதாவது ஒரு வேலை வச்சுக்கிட்டே இருக்கு நோய் படுத்தி எடுக்குது கவலையே விடாதீங்க துலாம் ராசி இதெல்லாம் எட்டாம் பாவம் சம்பந்தப்பட்டது அவ ஜாதகம்தான் காரணம் அவ ஜாதகத்தை பார்த்து அதுக்குரிய வழிபாடுகள் பரிகாரங்கள் செய்வீர்களே ஆனால் நிச்சயமா இது பேர்பட்ட கஷ்டத்திலிருந்து நீங்க வெளியில வரலாம் அப்ப ஆரோக்கியம் மேம்படும் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் விலகும் தீராத பிரச்சனைகள் வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள் இருந்தாலும் அக்கம் பண்ணுற கூடிய பிரச்சனை இடப்பிரச்சனையாக இருக்கலாம் சொத்து பிரச்சனையாக இருக்கலாம் அதனால வரக்கூடிய வம்பு வழக்குகளாக இருக்கலாம் அந்த இருக்குமே ஆனால் விலகும் ராசி நேர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு நல்ல உத்தியோகம் கிடைக்கும் நல்ல வேலையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ப்ரமோஷன் ஏற்படும் அதே போல வியாபாரம் சிறப்பாக இருக்கும் பிஸ்னஸ் நியூ பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்றதுக்கான சான்சஸ் உண்டு ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ்க்குலாம் நல்ல ஹோப் இருக்கும் பிஸ்னஸ் டெவலப்மெண்ட் இருக்கும் மெயினா கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் குறையும் ஹெல்த் நல்ல இம்ப்ரூவ்மெண்ட் இருக்கும் மனசுல இருக்கக்கூடிய ஃபியர்னஸ் அது ஒரு டிப்ரெஷன் அது ஒரு ஒரு படபடப்பு ஒரு பதட்டம் அது குறையும் ஆரோக்கியம் கைகூடும் மகிழ்ச்சியான வாழ்வு மகிழ்ச்சியான எதிர்காலம் உருவாகும் என்பதை சொல்லிக்கொண்டு எப்படி பார்த்தாலும் ராசி அன்பர்களுக்கு எப்படி பார்த்தாலும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு கலர்ஃபுல் இயராக போவது அமைய வேண்டும் என்று நான் வாராகியிடம் பிரார்த்திக்கிறேன் ஜெய் வாராகி ஜெய் ஜெய்